தலைப்பு செய்திகள்.
கனடா நினைவு தூபி மர்ம நபர்களால் சேதம். நாட்டில் மீண்டும் பிசிஆர் பரிசோதனை. நாலு ஆண்டுகளில் இரட்டிப்பாகியுள்ள வாழ்க்கை செலவு. ஓய்வூதிய திணைக்கள தரவுகள் திருட்டு. சென்னையில் கொரோனா பாதிப்பால் ஒருவர் பலி. ஏஐ வருகையால் ஐபிஎம்மில் எண்ணாயிரம் பேர் வேலை இழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
கனடாவின் பிரம்டன் நகரில் அமைந்துள்ள தமிழின அழிப்பு நினைவு சின்ன பகுதியில் சேதம் ஏற்படுத்தப்பட்டமை குறித்து வெளியான தகவல்கள் தமிழ் சமூகத்தில் மிக பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் தமது முகங்களை மூடிய நிலையில் வந்த இனம் தெரியாத நபர்கள் நினைவு சின்னம் உள்ள இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின்குமிழ்களையே சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை யார் செய்தார்கள் என்பது விசாரணையின் முடிவில் வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தனிநபர்களின் வாழ்க்கை செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வாழ்க்கை செலவு மிக குறைந்த அளவிலேயே அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர கூறியுள்ளார். முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது பணவீக்கம் குறைவதால் மக்கள் தற்போது பயனடைந்து வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது நாட்டு மக்களின் வாழ்க்கை செலவு அதிகமாக உள்ளது என்றும் இலங்கை மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட வருமானத்தை பார்க்கிலும் அதிகரித்த விலை நிலைகள் மற்றும் அதிகரித்த வாழ்க்கை செலவு காரணமாக நாம் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருப்பதை காணலாம். எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை ஒப்பிட்டால் வாழ்க்கை செலவு இரட்டிப்பாகியுள்ளது. பணவீக்கம் குறைவதால் பொதுமக்கள் தற்போது பயனடைந்து வருகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது வாழ்க்கை செலவு பொதுமக்கள் உணரக்கூடிய அளவில் இருப்பதை காண்கின்றோம். அரசு ஊழியர்களாக இருந்தாலும் தனியார் ஊழியர்களாக இருந்தாலும் அல்லது வணிகங்களின் வருமானமாக இருந்தாலும் அந்த வருமானத்தை அதிகரிக்க அதே போன்று பொருளாதார வளர்ச்சியும் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் அந்த வகையான பொருளாதாரம் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். பொதுமக்களுக்கு இழந்த உண்மையான வருமானம் படிப்படியாக மீட்டெடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். சில நேரங்களில் குறிப்பாக அரசு சேவையில் அவ்வப்போது சம்பள உயர்வுகளை காண்கின்றோம். ஆனால் அவை உற்பத்தி திறனை அடிப்படையாக கொண்ட சம்பள உயர்வுகள் அல்ல. எனவே பொருளாதார வல்லுநராகிய நாம் பார்ப்பது சம்பளம் அதிகரிக்கும் போது அவை உற்பத்தி திறனுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என்றார்.
இலங்கையின் ஓய்வூதிய திணைக்கள தரவுகளை குளோக் ரேன்சம்வேர் குழுவால் திருடப்பட்டுள்ளதாக சைபர் பாதுகாப்பு கண்காணிப்பு தளம் தெரிவித்துள்ளது. இந்த குழுவால் ஏதேனும் தரவு திருடப்பட்டதா அல்லது மீட்டெடுப்பதற்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. உள்ளக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்பட்டாலும் ஓய்வூதிய திணைக்களம் சைபர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பகிரங்கமாக எந்த ஒரு அறிவிப்பையும் விடுக்கவில்லை. அண்மைய அச்சுறுத்தலை தொடர்ந்து அதிகாரிகள் விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சைபர் பாதுகாப்பு ஆலோசகர் அசேல வைத்தியலங்கார வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை மார்ச் மாதம் காகில்ஸ் வங்கியின் தரவு திருடப்பட்டமை தொடர்பில் கண்காணிப்பு தளம் கண்டிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவங்களை மேற்கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட குளோக் ரேன்சம்வேர் குழு முக்கியமான தரவை குறியாக்கம் செய்வதற்கும் மறைக்குறியாக்க விசைகளுக்கு மீட்கும் தொகையை கோருவதற்கும் திருடப்பட்ட தகவல்களை வெளியிடாமல் இருப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பணம் பறிப்பதற்கும் பெயர் பெற்றது. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அலுவலர் பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரன் சர்மாவின் பூத உடலுக்கு பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் பூத உடல் புதன்கிழமை காலை மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதன்போது இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, வடக்கு மாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான டக்ளஸ் தேவானந்தா, தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தினர். வவுனியா ஓமந்தை பகுதியில் கடந்த திங்கட்கிழமை அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரக அலுவலர் பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரன் சர்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பிரபாகரன் சர்மா தனது தனிப்பட்ட விஜயமாக வட இந்திய இமயமலை சாரலுக்கு வழிபாட்டுக்காக சென்று கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக நாடு திரும்பி யாழ்ப்பாணத்திற்கு காரில் வந்து கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். இந்த விபத்தில் அவரது மனைவி, மகன் மற்றும் மாமனார் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிறுத்தையொன்று இரவும் பகலும் லிந்துலை நாகசேன ஹில் கூல்ட்ரி தோட்டத்தில் சுற்றித் திரிவதைக் கண்டு தோட்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். அந்த சிறுத்தை இரை தேடி தோட்ட குடியிருப்புகளுக்கு அருகில் வந்து செல்ல பிராணியான நாய்களை வேட்டையாடி செல்வதாக தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். தோட்டத்தையும் காப்பு கட்டையும் பிரிக்கும் வகையில் ஒரு வலைவேலி அமைக்கப்பட்டிருந்தாலும் சிறுத்தை அதை உடைத்து கொண்டு வருவதாக தோட்ட தொழிலாளர்கள் கூறுகின்றனர். தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள், பாடசாலை செல்லும் மாணவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அந்த சிறுத்தையை கண்டுள்ளதாகவும் தங்கள் உயிருக்கும் தங்கள் குழந்தைகளின் உயிருக்கும் தீங்கு விளைப்பதற்கு முன்னர் அதை பிடித்து உரிய சூழலுக்கு கொண்டு சென்று விடுமாறும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதிய கோவிட் பத்தொன்பது திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சகம் சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளது. மேலும் பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் நோயாளிகளை கண்டறிய அதிக எச்சரிக்கையுடன் உள்ளதாக புதன்கிழமையன்று சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு காய்ச்சலுக்கு அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகளின் கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்ந்து நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் டாக்டர் ஜாசிங்க மேலும் கூறியுள்ளார். சென்னையை சேர்ந்த முதியவர் ஒருவர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு உயிரிழந்துள்ளார். செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகர் பகுதியைச் சேர்ந்த அறுபது வயது முதியவர் ஒருவர் கே கே நகர் இ எஸ் ஐ மருத்துவமனையில் உடல் நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து பரிசோதனையில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இ எஸ் ஐ மருத்துவமனையில் முதற்கட்ட சிகிச்சை பெற்ற அவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். அதன்படி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். இரு ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் மீண்டும் கொரோனா உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது மக்களிடையே பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் மொத்தமாக தற்போது ஆயிரத்தி பத்து பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. ஏ ஐ தொழில்நுட்பத்தின் வருகையை அடுத்து தகவல் தொழில்நுட்பத்துறை அண்மை காலமாக அதிக பணி நீக்கங்களை சந்தித்து வருகின்றன. குறிப்பாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சமீபத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இப்போது ஐ பி எம் நிறுவனம் எண்ணாயிரம் பணியாளர்களை நீக்கம் செய்ய முடிவெடுத்துள்ளது. இதில் மனிதவளத்துறையை சேர்ந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று கூறப்படுகின்றது. அந்த பணிகளை செய்ய ஏ ஐ தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்ட குறுகிய காலத்தில் இந்த பணி நீக்க அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறையை பொறுத்தவரையில் பல்வேறு வேலைகளை செய்ய ஏ ஐ தொழில்நுட்பத்தை அவர்கள் அதிக அளவில் நம்பியுள்ளனர். இதனால் பல்வேறு பிரிவுகளில் உள்ள பணியாளர்கள் அடுத்தடுத்து நீக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. தகவல்களை ஒழுங்கமைத்தல், ஊழியர்களின் கேள்விகளுக்கு பதிலளிப்பது மற்றும் உள் ஆவணங்களை நிர்வகித்தல் போன்ற பணிகளை கையாளக்கூடிய மென்பொருளை ஐ பி எம் நிறுவனம் உருவாக்கியுள்ளது.
இந்த பணிகளை மனித தலையீடு தேவையில்லாத மீண்டும் மீண்டும் ஒரே வேலைகளை கவனித்துக் கொள்வதாகும். வேலையை மிகவும் திறமையாக்கும் புதிய ஏ ஐ தொழில்நுட்பங்களை சேர்க்க ஐபிஎம் அதன் குழுக்களை எவ்வாறு ஒழுங்கமைத்து வருகின்றது என்பதற்கு இந்த பணிநீக்க அறிவிப்பு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளது. குறிப்பாக மனித வளங்கள் போன்ற பிரிவுகளில் ஏ ஐ தொழில்நுட்பம் சக்தி வாய்ந்ததாக மாறி வருவதை ஐபிஎம் நிறுவனத்தின் இந்த நடவடிக்கை எடுத்து காட்டுகின்றது. இது குறித்து அதன் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் கிருஷ்ணா கூறுகையில், சில வணிக செயல்முறைகளை மேம்படுத்தவும் குழுக்கள் மிகவும் திறமையாக செயல்படவும் ஏ ஐ மற்றும் ஆட்டோமேஷன் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த மாற்றங்கள் இருந்த போதிலும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை உண்மையில் அதிகரித்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பது பிரித்தானியாவில் பகிரங்க மரண தண்டனை தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொன்பது டிஸ்கவரி விண்ணோட்டம் பன்னாட்டு விண்வெளி நிலையத்துடனான தனது முதலாவது இணைப்பை வெற்றிகரமாக முடித்தது. ரெண்டாயிரத்தி ஐந்து ஐரோப்பிய ஒன்றியம் விடுதலை புலிகளை தீவிரவாத அமைப்பாக அறிவித்து தடை செய்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இத்தாலியின் வடக்கே அஞ்சு தசம் எட்டு அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டதில் இருபத்தி நாலு பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.